வணக்கம். 2025ஆம் ஆண்டு கன்னி லக்ன ராசிகளில் பிறந்த நபர்களுக்கு அந்த ஆண்டில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள், முக்கியமான 3 வருட கிரகங்களான பெயர்ச்சிகள் சனி, ராகு, கேது, குருவின் பெயர்ச்சி காலங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க காத்திருக்கு, அது பற்றிய ஒரு சிறு குறிப்புகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் விஷயம், சனி அப்படிங்கிற கிரகம் இதுவரைக்கும் லக்ன ராசின்னு சொல்லக்கூடிய கன்னிக்கு 6ஆம் இடத்துல மறைந்திருந்தார். இனி அடுத்து பயிற்சியாகக்கூடிய 7ஆம் இடம் என்பது கண்டக சனி காலம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இந்த காலகட்டத்தில் சனி பயிற்சியாகக்கூடிய இடம் 7ஆம் இடம். லக்ன ராசிக்கு 7ல் சனி இருக்கும்போது அதீத பலம் என்னும் சொல்லக்கூடிய திக்பல நிலையில் இருப்பார். ஸோ திக்பலத்தில் இருக்கக்கூடிய சனி அதிக வலிமை பெற்று ஆதிக்கம் செலுத்தக்கூடிய காலகட்டமாக அது அமைகிறது. ஸோ சனியுடைய பாவகம் என்பது 7ஆம் இடத்தை சார்ந்து இருக்கும்போது 7ஆம் இடத்திலிருந்து அவர் 9ஆம் இடம், ராசி சொல்லக்கூடிய முதல் பாவகம், 4ஆம் இடம், இந்த 3 பாவகங்களையும் தனது பார்வையால் பார்க்கக்கூடிய நிலையை பெறுகிறார். அப்போ சனி கொடுக்கக்கூடிய பலன் என்பது 7ஆம் இடம், 9ஆம் இடம், 1ஆம் இடம், 4ஆம் இடம், இந்த 4 பாவகங்களை தொட்டு தான் செயல்படும். ஸோ பயிற்சியாகக்கூடிய சனி கண்டக சனி காலம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பால் 7ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தொழில் ரீதியான கூட்டு தொழில் அமைப்புகள், புதிய தொழில் அமைப்புகளை துவங்குறது, புதிய நிறுவனங்களை துவங்கக்கூடிய விஷயங்கள், வேலை மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு, உறவுகள் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை துணை அமைப்புகளில் இருந்த சங்கடங்கள், அவர்கள் மேலே நீங்கள் வைத்திருந்த தவறான புரிதல்கள், இது அனைத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்துவார். இதை தாண்டி தொழில் நிலைகளில் புதிய அமைப்புகளை தேர்ந்தெடுப்பதற்கான சூழ்நிலைகளை கொடுத்து மறுபரிசீலனையோடு நீங்கள் அணுக வேண்டியது முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு உணர்த்துவார். இதுவரைக்கும் திருமண ரீதியான விஷயங்களில் தாமதத்தை சந்தித்து கொண்டு வர்றவர்களுக்கு 7ஆம் இட கர்ம பலன் ரீதியான திருமண அமைப்பை கொண்டு வந்து சேர்ப்பார். ஸோ வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் அதில் நீங்கள் மறுபரிசீலனையோடு உங்களுக்கு சரியான பொருத்த அமைப்பை தேர்ந்தெடுக்கணுங்கிறதுல முக்கியமாக கவனம் செலுத்த வைக்கக்கூடிய காலகட்டம் அது. இதை தவிர்த்து சனியின் பார்வை 9ஆம் இடத்திற்கும் 4ஆம் இடத்திற்கும் பதியும் போது வீடு மாற்றம் என்பக்கூடிய விஷயம், இதுவரைக்கும் வீட்டில் பழுது சார்ந்த விஷயங்களுக்கு சரி செய்யணும்னு காத்து கொண்டு இருந்தவங்க அதுக்கு நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்புகள், புதிய இடம் மாற்றத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு இடம் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம், இப்படி பல விஷயங்கள் தொடர்ச்சியாக 2.5 ஆண்டுகள் நடைபெற ஆரம்பிக்கும். ஆனால் வீண் விரய செலவுகளையும் அதிகம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இது அமையும். லக்னத்தும் மற்றும் ராசி என்று சொல்லக்கூடிய கன்னி வீட்டின் மேலேயே சனியின் பார்வை நேரடியாக பதியும் போது உங்கள் மீது வைத்திருந்த விமர்சனங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் செயல்படும். உங்களுடைய உடல் நலன் இந்த காலகட்டத்தில் அதீதமாக பாதிக்கப்படுவதற்கான சூழல்களும் ஏற்படும். உடல் நலத்திற்கு மட்டுமே அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது, கொஞ்சம் சுயநலமாக வாழ கற்றுக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மனதில் அதிகம் உதயமாகக்கூடிய காலகட்டமும் இதுதான். இது சனி கொடுக்கக்கூடிய பலன்களாக 2025 முதல் பகுதி அமைகிறது. இதை தாண்டி ராகு கேது பயிற்சியும் அந்த ஆண்டே நடக்கக்கூடிய அமைப்பில் 6, 12ஆம் இடங்களுக்கு பயிற்சியாகக்கூடிய ராகு கேதுக்கள் அபரிமிதமான சில திடீர் அதிர்ஷ்ட யோக பலன்களையும் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அந்நிய நபர்கள் மூலமாக கடன் ரீதியான பிரச்சனைகள், மன அழுத்தங்களை சந்திக்கக்கூடியது, உறவுகளுக்கு நல்லது செய்கிறோங்கிற பேரில், உதவி செய்கிறோங்கிற பேரில் அவஸ்தைகளில் போய் மாட்டிக்க கொள்ளக்கூடிய காலகட்டங்கள், இந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்பட துவங்கும். இதை தாண்டி கேது 12ல் இருக்கும்போது ஆன்மீக ரீதியான பயணங்கள் இதுவரைக்கும் செய்ய வேண்டும் என்று நினைத்து செய்ய முடியாமல் தடை ஏற்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய காரிய கட்டங்கள் எல்லாமே அது நிவர்த்தியாகும். குரு 9லிருந்து 10ஆம் இடத்திற்கு பயிற்சியாகக்கூடிய அமைப்பும் கர்ம ரீதியான சில விஷயங்களை, தான தர்மங்களை செய்ய வைக்கும். அது உங்களுடைய பூர்வ புண்ணிய பலன் என்று சொல்லக்கூடிய 5ஆம் பாவகத்தின் பலனை அதிகப்படுத்தும். அதனால் நீங்கள் அதற்கு முயற்சி செய்து அதில் உங்களை நீங்களே ஈடுபடுத்திக் கொள்வது நல்ல விஷயம். தொழில் ரீதியான விஷயங்களில் முதலீடு போடக்கூடிய அமைப்புகளை ரொம்ப கவனமாக செலுத்துங்க. ஏன்னா முதலீடு போடக்கூடிய விஷயங்கள் லாபத்தை கொடுக்குமா அப்படிங்கிறத தாண்டி பொருட்கள் தேக்க நிலைக்கு போயிடும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டமும் இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக அதை செயல்படுத்த வேண்டியது அவசியம். இந்த தருணங்களில் யாருக்கும் நம்பி உங்களுடைய பொருள், உங்களுடைய நிலம், சொத்துக்களை அடமானம் வைக்கக்கூடிய அமைப்புகளோ, பேங்க்கில் ஜுவல்லரிஸ் மாதிரி சொல்லக்கூடிய நகை லோன் வைக்கக்கூடிய அமைப்புகளும் ரொம்ப கவனமாக அத்தியாவசியமாக இருந்தால் மட்டும் செயல்படுத்துவது நல்லது. ஏனென்றால் அதன் மூலமாக நஷ்டங்களையோ இல்லை திரும்பி செலுத்த முடியாத கடன் நிலுவை அமைப்புகளோ ஏற்படுவதற்கும் சாத்தியங்கள் அதிகம் உண்டு. உடல் நலமும் பொருளாதார ரீதியாக விஷயத்திலையும் சீரான போக்கு என்பது 2025 முழுமையாக நடைபெறும். அர்த்தநாரீஸ்வரர் பெருமான் என்று சொல்லக்கூடிய திருச்செங்கோடு சென்று தரிசனம் செய்து வழிபடுவதும், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்து வழிபடுவதுமே ஒரு சாலச்சிறந்த ஒரு வழிபாடு ரீதியான.